இன்னொன்னு கேள்விப்பட்டீங்களா ஊர்ல வந்து இவங்களோட தங்கச்சி கூட வீடியோஸ் அந்த டான்ஸ் ரீல்ஸ் இதெல்லாம் பண்றாங்க நான் என்ன சொல்றேன் ஒரு ரீல்ஸ் ஒன்று நீங்க சிவாங்கியோட உன கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் ஆ உன்னை பண்ணிடலாமா பண்ணலாமா அது தங்கச்சி இது அக்கா நினைச்சுக்கோ அக்கா நினைச்சுக்கல அக்கா தான் ஓகே தான் சிவாங்கி அக்கா எப்படி இருக்கு சொல்ல வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வரும்னு வரும் எதிர்பார்க்கல வரும் வரும் எல்லாரும் என்ன வந்து பாப்பாவா பார்த்தடா இப்ப என்ன எல்லாரும் காம்பாங்க நல்லா இருக்கும் ஒரு மாதிரி இருக்கும் இன்னொரு 2 இயர்ஸ் ஆட்டும் அப்ப பேசுவோம் ஓகே ஆன்ட்டி சொல்வாங்க ஆமாமா சாலியருக்கும் கम्मू கொஞ்சம் கम्मू செல்லக்கு செல்லக்கு சல்லக்கு செல்லக்கு சல்லக்கு தெலக்கு தெலக்கு தக்கு வந்தா தெலக்கு தெலக்கு பர்தி என்ன எடுத்து கோத்திக்கோல கால் தொளுன மச்சம் போல